தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த காணொலியோடு உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் என்றும் உங்கள் தோழன் ஈழத்தமிழன் Voice Of Dishanth. இந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் பேச போறேன் உங்களோட. இதுக்கு முதல் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்த என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய ஈழத்து பாடகர், yaalppanam த்து பாடகர் வாகீசன் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம். அவர் எங்கே பிறந்தார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், இப்போ எங்கே நிற்கிறார், என்னென்னலாம் அவருக்கு வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துருப்போம். அந்த காணொலி நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதன் மூலமாக போய் பார்க்கலாம். சரி, இன்றைக்கு நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இந்த தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இந்த Vaheesan Raasaiya அவர்களுக்கு வந்து Vijay Antony, அதாவது இசையமைப்பாளர், ப்ரொடியூசர் அண்ட் இயக்குனர், நடிகர்னு சொல்லி பல துறையில் கலக்கி கொண்டிருக்கிற ஒரு கலைஞர், ஒரு நடிகர், ஒரு இசையமைப்பாளர் Vijay Antony அவர்களை வந்து இவர் சந்திச்சிருக்கிறார் Vaheesan Raasaiya. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட சந்திப்பு நடந்திருக்கு. தமிழ் சினிமாவில் கலக்க போகிறார் அப்படின்னு சொல்லி எந்தவித சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் பற்றி நிறைய விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்திருப்பீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இன்னும் நிறைய காணொலிகளை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே நாங்கள் போகலாம். Welcome back to voice of Dishanth channel. நிறைய விஷயங்கள் நாங்கள் Vaheesan Raasaiya பற்றி முன்னைய காணொலியில் பார்த்துருந்தோம். நிறைய விஷயங்கள் நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அவருக்கு பிக் பாஸ் வாய்ப்பு ஒருவேளை கிடைக்கலாம், பிக் பாஸுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குன்னு சொல்லியும் நான் சொல்லியிருந்தேன். முக்கியமாக குறிப்பாக சொல்ல போனால் அந்த காணொலிக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருடைய ரசிகர்களால் பதிவிடப்பட்டது என்னன்னு சொன்னால், பிக் பாஸுக்கு நீங்கள் போக வேணாம் வாகீசன், பிக் பாஸுக்கு போனால் உங்களோட புகழ் கெட்டு போயிடும், உங்களுக்கு இருக்கிற இந்த ஃபேமஸ் எல்லாம் இல்லாமல் போயிடும், அவங்க வந்து உங்களை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பதிவுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நெகட்டிவாக இருக்குன்னு சொல்கிறத விட வாகீசனை நேசிக்கிறவங்களால் அவருக்கு கொடுக்கப்படுற சஜஷனாக அந்த பதிவு வந்து பார்க்கப்பட்டது. நிறைய கமெண்ட்ஸ் அதே மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய கமெண்ட்ஸ் விழுந்து கொண்டே இருந்தது. பிக் பாஸுக்கு போக வேணாம், பிக் பாஸுக்கு போக வேணாம் என்று சொல்லி. நிச்சயமாக எந்த கருத்தோண்ட சொல்ல நான் விரும்புகிறேன், பிக் பாஸுக்கு போய் வந்து கெட்டு போகிறது என்று சொல்லி இல்லை. அதில் நாங்கள் செயற்படுற செயற்பாடு, நாங்கள் நடந்து கொள்கிற விதத்தில் தான் எங்களை நாங்கள் உலகத்துக்கு காட்ட போகிறோம். எனவே நாங்கள் சரி எந்த இடத்துலையும் சரி, வேலை தளங்களாக இருக்கலாம், நாம் இருக்கிற இடங்களாக இருக்கலாம், எங்கேயுமே நாங்கள் எங்களை சரியாக காட்டினா எல்லாமே சரியாக இருக்கும், நாங்கள் சரியாக நடந்து கொண்டால் எல்லாமே சரியாக இருக்கும் என்றுதான் என்ற கருத்து. ஆனால் வாகீசனுடைய ரசிகர்களுடைய பதிவு என்னவா இருக்குன்னு சொன்னால், பிக் பாஸுக்கு போக வேணாம், உங்களோட புகழை கெடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சரி, நான் இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Vaheesan Raasaiya அண்ட் RapCeylon குழுவினர் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்தியாவுடைய தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் இசை நிகழ்ச்சி வச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த சொல்லிசை மேடைகள் ஜொலித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு முழுக்கவும் எங்களுடைய ஈழத்து மண்ணிலிருந்து போன கலைஞர்கள் இவ்வளவு பிரபலமாகி இவ்வளவு தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படுறதுன்றது நிச்சயமாக எங்களுக்கும் சந்தோஷமான விஷயம். நிறைய இசை நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டில் முழுவதிலையும் எங்களுடைய மண்ணிலிருந்து போன இந்த Vaheesan Raasaiyan டீம் வந்து நடத்தி நிறைய மக்களுடைய அன்பை சம்பாதிச்சு கொண்டிருக்கிறாங்கன்ற நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனை தாண்டி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலிருந்து உங்களுக்கு நிறைய அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது நினைக்கும் போதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களோட கலைஞர்கள் வந்து அங்கே போய் சாதிக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் இந்த கலைத்துறை, இந்த பாடல் துறையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய ஈழத்திலிருந்து பல கலைஞர்கள் வந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறத நினைக்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் ஒரு சிறந்த பாடலாசிரியர் அப்படின்னு சொல்லலாம். அண்மையில் வாகீசன் அவர்களை சந்தித்து ஒரு பொன்னாடை போர்த்தி அவங்களை கௌரவிச்சிருந்தார். அது வேறு யாரும் இல்லை, பாடலாசிரியர் யுகபாரதி அவர்கள். தமிழ் சினிமாவுக்கு நிறைய பாடல்களை கொடுத்தவர், நிறைய சிறந்த பாடல்களை கொடுத்த ஒரு பாடலாசிரியர். எங்களுடைய கலைஞரையும் எடுத்து அவங்களோட திறமையை பாராட்டி, தமிழ் மேல் இருக்கிற ஆர்வத்தை பாராட்டி பொன்னாடை போர்த்தி அவங்கள வந்து பெருமைப்படுத்தினது வந்து ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். மறக்க முடியாத நிகழ்ச்சிகளாக இந்த நிகழ்ச்சிகள் வாகீசன் ராசையாவுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த கலையை நேசிக்கிறவங்களுக்கு, தமிழை நேசிக்கிறவங்களுக்கு, பாடலை நேசிக்கிறவங்களுக்கு, இசையை நேசிக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட பதிவுகளை ஃபேஸ்புக் மூலமாக பகிர்ந்திருந்தார் Vaheesan Raasaiya. நிச்சயமாக ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் Vijay Antony சார் வந்து ஒரு கலைஞனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு நல்ல கலைஞன் இருந்தால் அவனை வந்து கண்டுபிடிச்சி வாய்ப்பு கொடுக்கணும் என்று நினைக்கிறதுல முன்னணியாக செயற்படுற ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். என்று சொன்னால் அவரும் அதே மாதிரி பின்னணியிலிருந்து வந்தபடியாக நிச்சயமாக அவருக்கு தெரியும் ஒரு கலைஞனுடைய வலி எவ்வளவு ஏக்கம் இருக்கும், ஒரு வாய்ப்புக்காக எவ்வளவு ஏங்கி இருப்பாங்கன்னு சொல்லி அந்த வலிகள் தெரியும். எனவே உடனே அவங்களை கூப்பிட்டு கௌரவிச்சு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த பதிவுகளை பகிர்ந்திருந்தார் ஃபேஸ்புக் மூலமாக. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் நிறைய பாடல்களை தமிழ் இசைக்கு கொடுத்திருக்கிறார் Vijay Antony என்று சொல்லலாம். தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்கிறார். நிறைய பாடல்கள் ஹிட்டாக இருக்கு, நிறைய பாடல்கள் நாங்கள் கேட்டு வைப் பண்ணியிருக்கிறோம். சொல்ல போனால் வாகீசனே அவரோட பாடலை வந்து நிறைய மேடைகளில் பாடியிருக்கிறார் இலங்கையில் இருக்கும்போது. அப்படிப்பட்ட ஒரு கலைஞனை, ஒரு இசையமைப்பாளரை நேரடியாக சந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு போயிருக்கிறாங்க, சந்திச்சிருக்கிறாங்க, அந்த நினைவுகளை பகிர்ந்திருக்கிறாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்க்கலாம் சீக்கிரமாகவே Vaheesan Raasaiya Vijay Antony சாருடைய திரைப்படத்தில் பாடகராகவோ அல்லது பாடலாசிரியராகவோ கவிஞராகவோ களம் இறங்குவார்ன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. காத்திருப்போம். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம் நாங்கள். ஏன்னு சொன்னால் நிறைய கலைஞர்கள் இப்போ ஈழத்திலிருந்து சாதிச்சு கொண்டிருக்கிறாங்க, தமிழ் சினிமாவுக்குள்ள நுழைஞ்சு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நல்ல துறையில் நல்ல விஷயத்தில் வந்து உள்நுழைகிறது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எங்களோட கவிஞர்கள் வரணும், எங்களோட பாடல்களும் வரணும், எங்களோட பாடகர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் என்றுதான் ஒட்டுமொத்த தமிழர்களுடைய மனதில் இருக்கிற ஏக்கம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அண்மையில் அது நடந்து கொண்டிருக்கிறது நினைக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, இந்த விஷயத்தை தான் நான் உங்களோட பகிர்றதுக்காக கொண்டு வந்திருந்தேன். இந்த Vijay Antony சார் வந்து எங்களுடைய வாகீசன் ராசையாவுக்கு கொடுக்க போகிற இருக்கிற வாய்ப்பு சம்மந்தமாக இந்த காணொலியில் நாங்கள் தெளிவாக விரிவாக பார்த்துருந்தோம். இன்னும் அப்டேட் கிடைச்சா நிச்சயமாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இந்த சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி பல காணொலிகள், தமிழ் மொழி சார்ந்த காணொலிகளாக இருக்கலாம், தமிழ் சார்ந்த காணொலிகளாக இருக்கலாம், கலை சார்ந்த காணொலிகளாக இருக்கலாம், இது போல் பல விஷயங்களை நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கலாம். சரி, இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் தோழன் ஈழத்தமிழன், Voice Of Dishanth. நன்றி.